வாடா தம்பி, வணக்கம்டா தம்பி.
அண்ணே, இந்த கல்யாணத்துக்கு காசு வாங்கியிருந்ததானே கொடுத்துட்டு போகலான்னு வந்தேனே உங்கள்கிட்ட.
கல்யாணம்னா நல்லா தானே நடந்துச்சு, செலவுலாம் கம்மியாக தானே ஆச்சு.
கல்யாணத்துக்கானே இந்த சாப்பாடு செலவெல்லாம் கம்மியாக தானே ஆச்சு, இந்த கேஸ் செலவு தானே அதிகமாகிடுச்சுண்ணே.
என்னடா தம்பி, கேஸ் செலவுலாம் அதிகமாச்சுங்கிற, சாப்பாடு செலவுலாம் கம்மியாச்சுங்கிற?
மொத்தத்துக்கு 3 கேஸுண்ணே, அதில் ஒரு கேஸு மட்டும் 50 பாட்டில் இருந்துச்சுண்ணே.
ஒரு புல்லு, பீரி ஒரு புல்லு, பிரியாணி ஒரு புல்லு, காடை ஒரு புல்லு, கவுதாரி ஒரு புல்லு, கொக்கு ஒரு புல்லு, கோழி ஒரு புல்லு, நண்டு ஒரு புல்லு, நத்த ஒரு புல்லு, ஆக மொத்தம் 10 புல்லு.
என்னடா தம்பி, கேஸ் செலவு அதிகமாக போலியா, பாட்டில் செலவு தான் அதிகமாக போச்சா?
நீங்கள் அடுப்பு எரிக்கிற கேஸுன்னு நினச்சிங்களாண்ணே? அது இல்லைண்ணே, கடையில் விற்கும்லாண்ணே பாட்டிலு, அந்த கேஸு.
சரிடா தம்பி, காசை கொடுத்துட்டு வீட்டுக்கு போடா.
சரிண்ணே, நான் கிளம்புறேண்ணே, எனக்கு வேலை இருக்குண்ணே. எங்கடா?
யானே சொல்லுங்கண்ணே. யானே இன்னைக்கு வெள்ளனியே வந்துட்டீங்க, அண்ணி வந்ததுனாலயா?
இங்கே உட்காந்துருக்கீங்க, எங்கடா அண்ணியை காணா?
அண்ணியானே பக்கத்து வீடு வரையும் போயிருக்கனே.
என்னது, அண்ணி பக்கத்து வீட்டு வரைக்கும் போயிருக்குதா? சரி சரி.
ரொம்ப டயர்டா இருப்பனே, போய் குடிச்சிட்டு வானே, அப்புறம் பேசிக்கலாம்.
கச கசன்னு இருக்குது அண்ணே, ஒரு குழியில போட்டு வரட்டா? டேய், சாப்பிட்டீங்களா இல்லையாடா?
நாங்க இப்பதானே சாப்பிட்டோம், நீங்க வேணா போய் சாப்பிடுங்க, நாங்க வரல.
என்னது, நீங்களே தான் சாப்பாடு போட்டு சாப்பிட்டீங்களா? அப்பனா உங்க அண்ணி எங்கடா போனா? இன்னும் வரலையா அங்க போயிட்டு?
அண்ணி இருக்குல்லனே, கோச்சுக்கிட்டு அவங்க அப்பா வீட்டுக்கு போயிருச்சுனே. என்ன ஆச்சோ தெரியலண்ணே. நாங்களா தட்டு எடுத்து குழம்பு ஊத்தி சோறு ஊத்தி பெனஞ்சு ஆப்பு ஆப்புன்னு சாப்பிட்டனே.
என்னடா அம்மாக்கு அன்னிக்கு எதுவும் சண்டை?
அம்மால எதுவுமே திட்டலனே, நீ தான் ஃபோன் பண்ணி ஏதாச்சும் திட்டி இருப்பியா தெரியலனே, அது கோச்சுக்கிட்டு போயிருச்சு.
எனக்கு மத்தியானம் ஃபோன் பண்ணிச்சு உங்க அண்ணி, இந்த மாதிரி ஏதோ சண்டைன்னு சொல்லிச்சு. அதான் அம்மாக்கும் அன்னிக்கு சண்டைன்னு நினச்சிட்டு நான் உன்கிட்ட கேட்டேன்டா தம்பி.
நீ தான் போன்ல ஏதாச்சும் திட்டி இருப்பேன்னு நினைச்சனே, நீயும் இல்லனே. ஆஹா, இப்பதானே எனக்கு ஒரு யோசனையே வந்துச்சு. ஒரு நிமிஷனே.
என்னடா தம்பி, என்னமோ யோசிச்சுட்டு இருக்க? நான் கேட்குற கேள்விக்கு என்னமோ யோசிச்சுட்டு இருக்கிற.
நாளைக்கு ஆடி 1ண்ணே.
நாளைக்கு ஆடி 1க்கு உங்க அண்ணி அவங்க அப்பா வீட்டுக்கு போறதுக்கு என்னடா இருக்குது டேய்?
ஆடி 1ல இருந்து ஆடி 30 வரையும் ஒன்னா இருந்தவங்கள பிரிச்சு வச்சிருவாங்கண்ணே.
என்னது, ஆடி 1ல இருந்து ஆடி 30 வரைக்கும் புதுசா கல்யாணம் பண்ணவங்கள பிரிச்சு வச்சிருவாங்களா? இது தெரிஞ்சிருந்தா ஆடிக்கு மொத மாசமே நான் கல்யாணம் பண்ணாம
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா.
இருப்பனடா. ஐயோ.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.